ரிலேஷன்ஷிப், அதாவது ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் சில ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் தான் நிம்மதியாக வாழ முடியும். பல பேர் ஏன் தெரியுமா நிம்மதியாக வாழல? தனியாக வாழும் பொழுது எப்படி வாழணும்னு தெரிஞ்சிருச்சு, இன்னொருத்தர் கூட வாழ முடியல. இப்போ அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இதை பார்க்கணுன்னா எல்லாரும் செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? முதல்ல சந்தோஷ் சுப்பிரமணியன் ஒரு படம் இருக்குது. இந்த படத்தை உட்காந்து ஃபுல்லாக பார்த்துடணும். இந்த படத்தை ஒரு முறை பார்த்தா தான் ரிலேஷன்ஷிப்புனே புரியுங்க. அதாவதுங்க, ஒரு மனிதனுக்கு குணம் வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து டிஃபால்ட்டு குணம், இன்னொன்று ஸ்பெஷல் குணம். டிஃபால்ட்னா என்ன? ஒரு ஆம்பளைனா இப்படி தான், ஒரு பொம்பளைனா இப்படி தான் ரூல்ஸ் இருக்குது. இது டிஃபால்ட்டு. ஆனால் இவர் எப்படி, இந்த பெண் அப்படி, இந்த ஆண் அப்படிங்கிறது இது ஸ்பெஷல். இப்போ நான் பேச போகிறது ஸ்பெஷல் குணம். உதாரணத்துக்கு ஒரு கணவன் வந்து மனைவி கிட்ட, ஏ இங்கே வாடி அப்படிங்கிறாரு. உடனே இந்த மனைவி கோவம் வந்துடுது. எங்கள் அறிவில்லை உங்களுக்கு, என்ன வாடின்னு சொல்கிறீங்க, எங்கள் அம்மா கூட இந்த மாதிரி வாடின்னு சொன்னதில்லை, அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாடின்னா அது வந்து அவமானம்னு அவங்க ரெக்கார்டு வச்சுருக்கிறாங்க. இன்னொரு மனைவி, இங்கே வாடின்னா என் செல்லமாக கூப்பிட்றாரு வர அப்படிம்பாங்க. அப்போ ஒரே வார்த்தை தான், அவங்க மனசில் இது வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறது ரெக்கார்ட்ஸ் இருக்குது. இது வந்து ஸ்பெஷல் குணம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல் குணமெல்லாம் இருக்குதுங்க. இதை யாருமே கண்டுக்கிறதே இல்லைங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, யாராக இருந்தாலும் இன்னொருத்தர் கூட பழகும் பொழுது என்ன பண்ணணும், ஒவ்வொரு காரியம் செஞ்சுட்டு அவங்க மூஞ்சியை பார்க்கணும். இதை மூஞ்சி பார்க்குறதே இல்லையே, இது வாட்டுக்கு 40 வருஷமாக ஒரே காரியம் பண்ணிகிட்டு இருக்குது. சில பேர்த்துக்கிட்ட சொன்னாலும் புரியாது. ஒரு காரியம் பண்ணிட்டு அவங்க மூஞ்சியை பார்க்கணும். அவங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா சிரிப்பாங்க, இல்லை முகத்தில் காட்டி கொடுக்கும். பிடிக்கலன்னா அவங்க முகம் வேறு மாதிரி மாறும். அதை பார்த்துட்டு ஓஹோ இவங்களுக்கு இது பிடிக்கலையான்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், அதை மாற்றணும். சில பேர் நான் அதெல்லாம் மாற்ற மாட்டேன், நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா நீ தனியாக வாழ்ந்துக்கோ. அப்புறத்து கல்யாணம் பண்ண, கல்யாணம் பண்ணால் மாறித்தான் ஆகணும். ரெண்டு பேரும் பாதி பாதி விட்டு கொடுத்தா தான் வாழ்க்கை. இருவரும் ஜெயிக்கணும், அதான் வாழ்க்கை. பல பேருங்க விட்டு கொடுக்குறதே இல்லைங்க. நான் இப்படி தான் இருப்பேன், உன்னால் முடிஞ்சால் நீ வாழ்ந்துக்கோ, இல்லைன்னா போய்க்கோ அப்படின்னா இது சரியில்லைங்க. உதாரணத்துக்கு ஒரு மனைவிக்கு பெர்முடாசு டிஷர்ட் போட்டால் பிடிக்குன்னா இவர் என்ன பண்ணணும், அவர் பிடிக்கலன்னா பரவாயில்ல, பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த மனைவி கூட இருக்கும்போது அந்த நேரமாவது அந்த ட்ரெஸ்ஸை போடணும். இல்லைம்மா எனக்கு இது பிடிக்கலம்மான்னு சொல்லி போடாமல் இருக்க வேண்டாம். ஒருவேளை அஃபீஷியலாக போட வேண்டாம், மனைவியோட தனியாக இருக்கும் பொழுது பெர்முடா டிஷர்ட் போட்டுக்கலாம் இல்லையா. இன்னொரு மனைவிக்கு குர்தா போட்டால் பிடிக்குன்னா போடணும். அது மாதிரி ஒரு கணவனுக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் பிடிக்கும்னா அதை அவங்க அணியணும், பிடிக்கலன்னா அணியக்கூடாது. புரிஞ்சுக்க. இந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன் தெரியுங்களா, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேங்க. அதாவது நம்ம எல்லாருமே நல்லது கெட்டது மட்டுமே பார்த்துட்ருக்கோம், பிடிச்சிருக்கு பிடிக்கலைங்கிறத பார்க்குறதே இல்லைங்க. எப்பவுமே என்ன பண்ணணும், கணவனும் மனைவி ரெண்டு பேரும் என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் ஒரு காரியம் பண்ணிட்டு அவங்கள பார்க்கணும். அவருக்கு அதை பிடிச்சிருக்கான்னு பிடிச்ச விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யணும். பிடிக்கலைன்னா கட் பண்ணணுங்க. பல பேர் செய்கிறதே இல்லைங்க.
உதாரணமாக நான் வந்து இந்த கணவன் மனைவி எப்படி நிம்மதியாக வாழ்கிறதுன்னு 4 மணி நேரம் ஒரு நாள் கிளாஸ் எடுத்தேங்க கோயம்புத்தூரில். ஒரு 100 பேர் உட்காந்து அட்டன் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் சொல்லி முடிச்சோடனே ஒரு 65 வயசு ஒரு அம்மா எந்திரிச்சு வந்து, தம்பி நானும் என் வீட்டுக்காரரும் ரொம்ப வருஷமாக நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறேன்ப்பா, இதை பற்றி 2 நிமிஷம் நான் மைக்கில் பேசணும் அப்படின்னாங்க. நான் நினச்சேன் 4 மணி நேரமாக உட்காந்து கற்று கத்துன்னு கத்திட்டு இருக்கேன், இவங்க என்ன 2 நிமிஷம் பேசணும்னு சொல்கிறாங்க, சரிம்மா பேசுமா அப்படின்னு. அந்த அம்மா மைக்கு வாங்கி என்ன தெரியுமா சொன்னாங்க? நானும் என் கணவரும் பல வருடமாக சந்தோஷமாக அந்யோன்யமாக நிம்மதியாக இருக்கிறோம். இதற்கு ஒன்றே ஒன்று, எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்ச விஷயத்தை அவர் உடனே நிறுத்தி விடுவார், எனக்கு பிடிக்கும் என்ற விஷயத்தை அவர் தொடர்ந்து செய்வார். அதே போல் நானும் அவருக்கு பிடிக்காத விஷயத்தை உடனே நிறுத்தி விடுவேன், பிடிக்கிற விஷயத்தை நான் தொடர்ந்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. இதாங்க வாழ்க்கை. இதுக்கு பேர் தான் வின் வின் ஃபார்முலா. வாழ்க்கை விளையாட்டு என்பது இருவரும் ஜெயிக்க வேண்டும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், வாழ்க்கையை ஸ்போர்ட்ஸ் மாதிரி நான் தான் ஜெயிக்கணும், அது எப்படி அப்படின்னா இதுக்கு பேர் ஸ்போர்ட்ஸு. பாருங்க, இந்த ஸ்போர்ட்ஸில் தான் நான் ஜெயிக்கணுங்கிறது. வாழ்க்கையில் 2 பேரும் ஜெயிக்கணுங்க. அப்போ என்ன பண்ணணும், ஒவ்வொரு கணவனும் உங்கள் மனைவிக்கு என்ன பிடிக்காது என்று உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதை நிறுத்தணும். நிறுத்த முடியலன்னா அட்லீஸ்ட் அவங்களுக்கு முன்னாலாவது அதை நிறுத்தணும், இல்லை அதை அவங்களுக்கு புரிய வைக்கணும். எனக்கு தெரியாதுங்க, என்னமோ பண்ணுங்க. ஆக மொத்தம் 2 பேரும் நிம்மதியாக வாழணும்னா, அதாவது அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பார்த்து பார்த்து செய்யணுங்க. என்ன பிடிக்கலையோ அதை செய்யக்கூடாதுங்க. இது பொதுவாக யாருமே செய்யறதில்ல. எல்லாருமே நல்லது கெட்டது மட்டுமே ஆராய்ச்சி பண்ணுறாங்களே தவிர பிடிக்கல பிடிக்கிறதுங்கிறது யாருக்குமே தெரியலைங்க. அதனால இனிமேல் யாருக்காவது சண்டை வந்தால் நான் ஒன்று பண்ணலான் இருக்கேன். ஒரு ரூமில் கட்டி போட்டு சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்தை 4 முறை காட்ட போகிறேங்க, பார்த்துட்டு போங்கன்னு. சில பேர்த்துக்குங்க, ஆமாங்க, சில பேர்த்துக்கு சொன்னால் கூட புரிய மாட்டேங்குது. உட்கார வச்சு இது எனக்கு பிடிக்கலைங்க, இது எனக்கு பிடிக்கலைங்க, செய்யாதீங்கன்னு பல மனைவி ஹஸ்பண்டுக்கிட்ட கேட்குறாங்க. அவர் அதை கண்டுக்கிறதே இல்லைங்க. எத்தனை முறை சொன்னாலும் கண்டுக்கலைன்னா அந்த புருஷனோட வாழ்றதுக்கு மனைவிக்கு பிடிக்கலைங்க. பல ஹஸ்பண்ட் அப்படிதான் மனைவி கிட்ட, ஏமா இப்படி பண்ணுறது எனக்கு பிடிக்கலாமான்னு 1000 முறை சொன்னதுக்கு அப்புறமா அது செஞ்சுச்சுன்னா இந்த கணவனுக்கு என்ன பண்ணுவார், இதெல்லாம் ஜந்துன்னு சொல்லி விட்டுருவாருங்க. என்னைய புரிந்து கொள்ளுங்கள். அதாவது நல்லது கெட்டதுங்கிறது வேற, பிடிச்சது பிடிக்கலைங்கிறது வேறங்க. அப்போ என்ன பண்ணணும், ஒவ்வொரு கணவனும் மனைவிக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்கும்னு அவங்கள பார்த்து கண்டுபிடிச்சிங்க பாருங்க. கேட்கறத விட நாமளா பார்த்து கண்டுபிடிச்சு பண்றது அது ஒரு அலாதி சுகங்க. அதாங்க லவ். அதனால கணவன் மனைவி 2 பேரும் இனிமேல் என்ன பண்ணணும், மனைவிக்கு என்ன பிடிக்கும்னு கணவன் பார்த்து செய்யணும், மனைவிக்கு என்ன பிடிக்கும்னு கணவன் செய்யணும், கணவனுக்கு என்ன பிடிக்கும்னு மனைவி செய்யணும். பிடிக்காத விஷயம் செய்யக்கூடாதுங்க. செஞ்சு பாருங்களேன். உதாரணத்துக்கு ஒரு மனைவிக்கு ஹஸ்பண்ட் வந்து குளிச்சுட்டு வந்து ஈரத்துண்டை சோபா மேலே போட்டால் பிடிக்காதுங்க. அவங்க சொல்லுவாங்க, ஏங்க இங்கே எங்கே போடுறீங்க, அந்த கொடியில் போடுங்கம்பாங்க. இது சின்ன விஷயங்க. இதை அந்த ஹஸ்பண்டு 40 வருஷமாக செய்ய மாட்டார். உண்மையிலேங்க அந்த மனைவிக்கு அது ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனால் உள்ள அந்த அந்த அழுத்தம் எப்பப்பெல்லாம் சோபா மேலே போடுறீங்களோ, எத்தனை தடவை தான் சொல்றதுன்னு அந்த சின்ன கோபமே குடும்பத்தில் சண்டைக்கான மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. இன்னொரு வீட்டில் ஒரு கணவன் வீட்டுக்குள்ள வரும்போது காலை கழுவாம வருவார். ஏங்க காலை கழுவிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது கேட்கவே கேட்காது, சொல்லி சொல்லி பார்த்து விட்டுருவாங்க. அதே மாதிரி பல மனைவி என்ன பண்ணுவாங்க, ஹஸ்பண்டுக்கு முன்னால் கூட்டமாக இருக்கும்பொழுது அவமானப்படுத்துவாங்க. சொல்லுவார், ஏம்மா இப்படி பேசாதம்மா, எனக்கு அவமானமாக இருக்குமான்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. புரிந்து கொள்ளுங்கள், கணவனாகட்டும் மனைவியாகட்டும் இருவரும் இதுக்கு பேர் ஸ்பெஷல் குணம்னு பேர். ஸ்பெஷல் குணம்னா அந்த மனைவி இதுதான் கேரக்டர், இந்த ஹஸ்பண்ட் இதுதான் கேரக்டர். நான் முதல்ல சொன்னது ஒரு ஆணுனாவே இப்படிதான் இருப்பார், அது வேற. ஒரு பெண் அது வேற. இப்போ நான் பேசிட்டு இருக்கிறது இந்த ஆண் எப்படி இருக்கும், இந்த பெண் எப்படி இருப்பாங்கிறத நான் பேசிட்டு இருக்கிறேன். இதுக்கெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. உடனே போய் நீ ஏன் வந்து இப்படி இருக்கிற, நீ மாறுன்னு கேட்காதீங்க. அந்த டிசைன் அப்படிதான், வெர்சன் அப்படிதான். வெர்சனை மாற்றுவதை விட்டுவிட்டு அவரோடு எப்படி வாழ்வது என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். அதாவது சிம்பிளா சொல்லட்டுங்களா, அவரவர் நிலையில் அவரவர் சரியே. அவரும் சரிதான், நீங்களும் சரிதான். ஆனா அப்படியே ஏத்துக்கணும். ஏத்துக்கும் பொழுது மட்டுமே அன்பு வருகிறதே தவிர மாற்றும் பொழுது சண்டை வருகிறது. எனவே ஸ்பெஷல் குணம் என்று எப்பொழுதுமே கணவனும் மனைவியும் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் எது பிடிக்கும் பிடிக்கல அப்படிங்கிறத அப்பப்போ பார்த்து சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒருவேளை புரியலன்னா உட்காந்து பேசணும், நிறைய பேசணுங்க. மரியாதையாக பேசினா கண்டிப்பாக மாறுவாங்க. லவ்வோட காதலோட பேசி பாருங்க, அவங்களுக்கு புரியும். இப்படி மாற்றி நாம் நிம்மதியாக இருக்கும் பொழுது இந்த புருஷன் பொண்டாட்டி நிம்மதியாக இருக்கிறது ஒரு அளவுக்கு அது சந்தோஷங்க. அந்த சக்திக்கு முன்னால் இந்த நோயெல்லாம் குணமாயிருங்க. பல வியாதிகளுக்கு காரணமே குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டையே காரணம். அதை சரி செய்யாமல் உங்களால் நிம்மதியாக வாழ முடியாது. எனவே இது ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் பயன்படுத்தி வீட்டில் அமல்படுத்தி சந்தோஷமாக வாழ்ந்து நாம் ஆரோக்கியமாக வாழ்வோமாக. செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம். மீண்டும் நாளை சந்திப்போம்.